எனக்கு இந்த பீடியோட மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிடத்தாள்கள் அதா இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் ஜோதிடத்தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிடத்தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபர்ஸ்ட் இன்ட்ரோல வந்து சொல்கிறேன் எதை பற்றிய ஜோதிடத்தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபர்ஸ்ட் இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க தற்போது ஏப்ரல் மாதமானது நடந்துட்டுருக்குங்க இந்த ஏப்ரல் மாதத்துல கடைசியாக வரக்கூடிய பத்து நாட்கள் ரொம்ப எச்சரிக்கையான நாட்கள் என்று சொல்லலாம் ஏன்னா ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் நிறைய மாற்றங்களானது கிரகங்களிடையே ஏற்படுது அந்த கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்க அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்கார நேர்களுக்கு ஷேர் பண்ண போற விருஷக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க ஆக்சுவலி ஒரு சின்ன விஷயத்த இந்த இடத்துல சொல்கிறேன் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான் நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும் நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும் நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து நமக்கு பலன் கிடைக்கும் அதனால் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கிறத தான் ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் விருச்சகராசியில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன் ஸோ ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க சரி வாங்க என்ன பலன் கிடைக்குங்கிறத ஜோதிடர் சொன்னதை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்துல நடக்கக்கூடிய முக்கிய கிரக பயிற்சிகள் வந்து இருக்கு அந்த கிரக பயிற்சிகளை வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுற என்ன கிரக பயிற்சிகள்ங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க இந்த கிரக பயிற்சிகளால் பொற்கால உங்களுக்கு தொடங்குமா தொடங்காதாங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன் ஆக்சுவலி ஏப்ரலுடைய கடைசியில் செவ்வாய் புதன் சுக்கரன் சூரியன் ஆகிய கிரகங்களுடைய பயிற்சிகள் நடக்க இருக்குது இதன் காரணமாக தான் உங்கள் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றம் ஏற்பட போகுது அதாவது வசந்த வீசுமா வீசாதா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை தொழில் வியாபார வாழ்க்கை எப்படி இருக்கோ உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா ஏற்படாதா போன்ற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க ஆக்சுவலி ஜோதிடத்தின் படி கிரக பயிற்சிகள் மட்டும் கிடையாது கிரகங்களுடைய பஹர பயிற்சி பஹர நிவர்த்தி கிரக சேர்க்க இந்த மாதிரியான விஷயங்களும் ஒவ்வொரு ராசிகள் மீது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அந்த வகையில் ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் உங்களோட ராசிக்கு இந்த தாக்கலா ஏற்பட போகுது ஏப்ரல்ல செவ்வாய் கிரகம் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு புதனும் சுக்கரனும் மீன ராசியில் பகர நிவர்த்தி அடையிறாங்க சூரியன் மேஷ ராசியில் நுழைகிறாரு ஏப்ரலில் மீன ராசியில் சூரியன் சனி சுக்கரன் புதன் ராகு ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது ஸோ கிரக சேர்க்கை கிரக மாற்றம் பகர நிவர்த்தி இந்த மாதிரி நிறையவே இந்த ஏப்ரல் கடைசியாக இருக்குது இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறது உங்கள் ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு இப்போ உங்களோட ராசிக்கு என்ன பலன் நீங்கள் பெற போகிறீங்கிறத சொல்ல போகிறேன் உங்களோட ராசிக்கு நீங்கள் என்ன பலன் பெற போகிறீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க ராசி விஷாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டையும் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும் ஸோ ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அரசியலில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி நேர்களுக்கு ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் நல்ல நிலைமைக்கு போற மாதிரி நல்ல நேரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு என்று சொல்லலாம் மற்றவர்களிடத்துல மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்க போது அதே சமயம் பணத்தை இழப்பதற்கு சூழ்நிலை நேரிடலாம் பணத்தை இழக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் பணத்தை கொடுப்பது வாங்குவது நல்லது நம்பிக்கை இல்லாதவங்க இல்லாதவங்கக்கிட்ட பணத்தை யோசிக்க கூட கூடாது உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அரசியலில் நல்ல நிலம் வந்து சேரும் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சவாலான நேரமாக இருக்க போது அதுவும் பண விஷயத்தில் ரொம்ப சவாலானதாக இருக்க போது ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் என்பது விருச்சகராசி நேர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக வந்து சொல்லப்பட்டிருக்கு அதுக்கப்புறமா மாணவர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு மாணவர்கள் நீங்க படிப்புல சிறப்பான பலனை இந்த பத்து நாட்கள் காண்ற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த கல்வி ஆண்டுல இந்த பத்து நாட்கள் நீங்கள் விரும்பிய பாட உங்களுக்கு கிடைக்க அதிக ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் அதிக உழைப்பும் அதிகமான விடாமுயற்சியும் கண்டிப்பாக அவசியம் இதுதான் உங்கள் தன்னம்பிக்கையை வளர்க்குற மாதிரி உங்களுக்கு இருக்கும் படிப்பில் சாதனைகள் கூட புரிவதற்கு வாய்ப்பு இருக்குது ஸோ உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு மாணவர்கள் அரசியலில் இருக்கிறவங்களை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு கலைத்துறையை சேர்ந்த ராசிக்கார நேர்களுக்கு இந்த டைம் வந்து என்ன நடக்குனா டெக்னிக்கல் துறையில் சேர்ந்தவர்களுக்கு மேன்மை அடைவதற்கு வாய்ப்புகள் வந்து இந்த பத்து நாட்கள் கிடைக்க போகுது நீங்கள் பிற நாடுகளுக்கு சென்று பணியாற்ற வாய்ப்பு இருக்குது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பணியாற்றுனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியானது உங்களால் பெற முடியும் புகழ் பாராட்டு கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட வேண்டாம் உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு வந்து பண்ணிக்கிட்டே இருங்க அதுக்கு உண்டான பலன் ஏதாவது ஒரு நாள் கிடைக்கும் காத்திருந்து கடமைகளை சரியாக செய்பவர்களுக்கு வெற்றி கனி கிடைக்கும் அதில் எந்த டவுட்டும் வேண்டாம் இது கலைத்துறையை சேர்ந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் உங்களுக்கு எதுவுமே இப்போ பாராட்டு கிடைக்கலன்னு வருத்தப்படாமல் தொடர்ந்து ஹார்ட் ஒர்க்கை மட்டும் போடணும் அதை நீங்கள் போட்டாவே உங்களுக்கு நல்ல இடத்துக்கு போக முடியும் அதுக்கப்புறம் பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு பெண்கள் வந்து இந்த பத்து நாட்கள் சக ஊழியர்களிடம் மறைமுக நெருக்கடிக்கு உள்ளாவீங்க அதனால் சக ஊழியர்கள்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு குறைவாக இருக்கும் அதனால் வார்த்தைகளில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனங்கிறது இருக்கணும் தைரியமான குணங்களோடு பணி செய்யணும் அப்போ தான் உங்களுக்கான பணியில் வெற்றியாடுறது பெற முடியும் வேலையில் இடர்களை எதிர்கொள்வது நிறையவே இருக்கு வேலையில் இடர்கொள்கள் ஏற்படும் போது அதெல்லாம் ஒரு பொருட்படுத்தாமல் தகிரியமான குணங்களோடு நீங்கள் எல்லா வேலைகளையும் செய்யணும் அப்போ தான் நீங்கள் இந்த பத்து நாட்களில் எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் தப்பிக்க முடியும் இது பெண்கள் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்ட விஷயங்க அதுக்கப்புறம் தொழிலதிபர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு தொழிலதிபர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன் தொழிலதிபர்கள் உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க தொழிலதிபர்கள் விருச்சக ராசிக்காரங்க சிறந்த முன்னேற்றமானது காண்பீங்க நல்ல வியாபார வாய்ப்புகள் பெற்று முன்னேற்றமானது பெறுவீங்க ஸோ வியாபாரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இந்த பத்து நாட்கள் இருக்குது புதிய சந்தை வாய்ப்புகள்லாம் பெற்று பொருளாதார முன்னேற்றம் அடைவீங்க வியாபாரத்திற்கு புதிய வாகனம் வாங்குவீங்க வியாபாரத்தில் வாகனெல்லாம் வாங்கும்போது அது நல்லா உங்களுக்கு உழைக்கும் ஸோ வியாபாரத்தில் புதிய வாகனம் வாங்கும்போது மனநிறைவோடு வாங்குங்க இது வியாபாரக்காரங்களுக்கு இந்த பத்து நாட்கள் கிடைக்கக்கூடிய பலனாக சொல்லப்பட்டிருக்கு அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விற்சகராசிக்காரங்களுக்கு அரசு மற்றும் தனியார் துணைகளில் பணி புரிந்திங்கன்னா மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலான வாய்ப்புகளை பெற முடியும் அரசு சுற்றுலாத்துறையில் பணிபுரியக்கூடிய அதிகாரிகளும் தனியார் சுற்றுலா நிறுவன அதிகாரிகளும் பயணிகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து பொருளாதார நிலையை உங்களுக்கு உயர பெறுவீங்க இந்த மாதிரியான அதிசயம் இந்த பத்து நாள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆக்சுவலி இந்த ஏப்ரல் மாதம் இந்த பத்து நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் ஒன்றுக்கு பத்தாக லாபத்தை தரும் சாதனைகள் பல நிகழ்த்தி புகழ் பெறக்கூடிய யோகம் உண்டாகும் வாழ்க்கை துணை வகையில் தகுந்த ஒத்துழைப்பு கிடைக்கும் பொருளாதார நிலையில் உயர்வு தருவதாக அமையும் வீடு மனை வாகன தொடர்பான இனங்களில் அனுகூலமான நிகழ்வு நடக்கும் ஸோ அனுகூலமான ஒரு நாட்களாக இந்த நாட்கள் இருக்குங்கிறத நம்புங்கள் இதுதான் உங்களுக்கான பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சது கேப்பன் நடந்து பெறுங்க நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும் அவங்களும் விருச்சக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதை கேப்பன் நடந்து பலனடையட்டும் நெக்ஸ்ட் நம்ம சேனலில் அச்ச திருதி அம்மாவாசைக்கான தாள்கள்லாம் வந்து போடுவேன் அதை அது எல்லாமே ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக அந்த தோள்களும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் நன்றி